அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி ஒரு அருமையான கூட்டாஞ்சோறு தான் செஞ்சுருக்கோம். சின்ன வயசு ஞாபகங்களை கொண்டு வருது, ரொம்ப அருமையாக இருக்குது. வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத முழு வீடியோவில் பார்க்கலாம். அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கிறோம். எடை கணக்கில் பார்த்தா நூறு கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கிறோம். ஒரு கப் அளவுக்கு புழுங்கல் அரிசி, சாப்பாட்டு அரிசி, இதை ரெண்டையும் சேர்த்து நம்ம கழுகிட்டு ஊற வச்சுக்கிருவோம். கொஞ்சமாக கீரை உடச்சிக்கிருவோம். கூட்டாஞ்சோறுக்கு முருங்கைக்கீரை ரொம்ப ரொம்ப முக்கியம். கொஞ்சமாக உடச்சிக்கலாம். தேவையான காய்கறிகளையும் நம்ம பார்த்துக்கலாம். அரிசி ஊறிக்கிட்டு இருக்கு. அதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு சின்ன வாழைக்காய் எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு சின்னதாக முருங்கைக்காய் கிடச்சிச்சு நம்மளுக்கு மரத்தில், ஒரு முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். கத்திரிக்காய் ஒன்றே ஒன்று எடுத்திருக்கேன். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி பழம், கொஞ்சமாக கருவேப்பிலை, மாங்காய். அந்த மாங்காய் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ தோல் சீவிட்டு நம்ம ஒரு பாதி அளவு எடுத்துக்கிறோம். ஒரு பதினஞ்சு பதினாறு அளவுக்கு அவரைக்காய் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஒரு ரெண்டு பீஸ் அளவுக்கு தேங்காய் திருகி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை கழுவிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை ரொம்ப ரொம்ப முக்கியம். முருங்கைக்கீரை சேர்த்துக்கிறங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். மசாலா சாமான்களை பார்த்துக்கலாம். தேவையான மசாலா சாமான்களை பார்த்துக்கிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் எடுத்திருக்கேன். முக்கால் ஸ்பூனு உப்பு எடுத்திருக்கேன். உப்பு நம்ம கம்மி ஜாஸ்தி விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிறோம். சின்ன நெல்லி சைஸில் புளி ஊற வச்சுருக்கேன். தாளிப்புக்கு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெயும், அரை ஸ்பூனு கடுகு உளுந்த பருப்பு, மூணு காஞ்ச மிளகா வச்சுருக்கேன். கடைசியாக நம்ம தாளித்து ஊற்றுறதுக்கு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்குருவோம். எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் சூடானோடனே வெங்காயத்தையும் ரெண்டு பச்சை மிளகாயும் அதில் சேர்த்துக்கிடுவோம். வதங்கட்டும். அது கூட ரெண்டாருக்கு கருவேப்பிலையை சேர்த்துக்கிடுவோம். வெட்டி வச்ச காய்கறிகளையும் அது கூடவே நம்ம சேர்த்துக்கிடுவோம். நல்லா வதக்கிக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கிடுவோம். மிளகாத்தூளையும் சேர்த்துக்கிடுவோம். சீரகத்தூளையும் சேர்த்துக்கிடுவோம். எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். காய்கறியெல்லாம் கொஞ்சம் நேரம் வதங்கியாச்சு. அரிசி அளந்த அந்த கிளாஸ்லேயே ஒரு ஆறு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிடுவோம்.
கொஞ்ச நேரம் அப்படியே கொதிக்கட்டும். தக்காளி பழத்தையும் அது கூட சேர்த்துக்கிருவோம். உப்பையும் சேர்த்துக்கலாம். கொதி வந்தாச்சு. அரிசியை நம்ம சேர்த்துக்கலாம். அரிசியும் பருப்பும் சேர்ந்து ஒன்றா நல்லா காய்கறிகளோட சேர்ந்து வெந்துடும். அரிசி சேர்த்துக்கலாம். அடிக்கடி கிண்டி விட்டுக்குருவோம். மூட வேணால், மூடுனோம்னாக்கா பொங்கி ஊற்றிரும். உப்பு செக் பண்ணி பார்த்துக்கிறோங்க. உப்பு கரெக்டாக இருந்துச்சுன்னா விட்டுருங்க, பத்தலைன்னா போட்டுக்கிறோங்க.
எனக்கு தெரியும்.
ம் கிண்டு கிண்டு மல்லமாக கிண்டு. நன்னிமாவோட சேர்ந்து கூட்டாஞ்சோறு ஆக்குறீங்களா?
அப்படிக்க நான் உட்கார்ந்தேன்.
நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இப்படி தான் கூட்டாஞ்சோறு ஆக்குவோம்.
குப்பிக்கேன்.
புடி கிண்டு, ஆ கிண்டு கிண்டு, ஒன்றும் செய்யாது கிண்டு.
நானும் கிண்டு.
ஆ நடுவில் நடுவில் இந்த மாதிரி கிண்டிக்கிடுவோம்.
போட்டுக்கலாம்.
குக்கரில் நீங்கள் சமைக்கிறதா இருந்தால் புளியோடு சேர்த்து காய்கறி அரிசி பருப்பு எல்லாத்தையும் போட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். சட்டியில் சமைச்சிங்கனாக்கா கொஞ்ச நேரம் காய்கறி அரிசி பருப்பு வெந்த பிறகு நீங்கள் புளியை ஊற்றுனீங்கன்னா நம்மளுக்கு சீக்கிரமாக வேகிறதுக்கு நல்லாயிருக்கும். புளிக்கரைசல் சேர்த்துக்குருவோம்.
ஓகே, நான் ஊற்றுவேன்.
புளிக்கரைசல் சேர்த்துக்குருவோம்.
ஓகே, நான் ஊற்றுவேன்.
இந்த அளவுக்கு வெந்த உடனே இறக்கி வச்சுட்டு நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதுக்கு நெய் போட்டுக்குருவோம். கட் பண்ணி நெய் காஞ்சதும் கடுகு உளுந்தம்பருப்பு காஞ்ச மிளகாயும் சேர்த்துக்குருவோம். கடுகு பொரிஞ்சோடனே வெங்காயம் சேர்த்துக்கிறோம். நம்ம ரெண்டு கைப்பிடி வெங்காயத்திலே கொஞ்சம் சேர்த்துட்டு கொஞ்சம் அரிஞ்சு வச்சுருக்கோம். இந்த வெங்காயத்தை நம்ம அது கூடவே சேர்த்துக்குருவோம்.
ஒரு ஆறுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கிடுவோம். அது கூடவே முருங்கைக்கீரை நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை இந்த கூட்டாஞ்சோறுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. முருங்கைக்கீரை சேர்த்துக்கிறோங்க. நல்லா வதக்கிக்கிடுவோம். கீரை கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கினோடனே கொஞ்சமாக தேங்காய் திருவல் சேர்த்துக்கிறோம். தேங்காய் வந்து திருகி வச்சுருக்கேன், அதையும் நம்ம அது கூட சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே வேணாம், இந்த சாப்பாடு அப்படியே போட்டு சாப்பிடலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த அளவுக்கு கீரை வதங்கினோடனே நம்ம அந்த சோத்தில் தூக்கி ஊற்றிடலாம். வதக்கிட்டு கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டோம்னா அவ்வளோதான், நம்மளுடைய கம கமன்னு வாசனையாக ஒரு கிராமத்து சுவையில் கூட்டாஞ்சோறு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு அம்மாவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோரும் அம்மா வெளியே திறந்து பார்த்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.